தச்சநல்லூரில் உள்ள சக்தி சாய்பாபா திருக்கோவிலில் ஆவணி மாத விளக்கு பூஜை. நெல்லை ஒன்றாவது வார்டில் உள்ள ஷீரடி ஸ்ரீ யோகா சக்தி சாய்பாபா கோவிலில் மாதம் மாதம் நடைபெறும் விளக்கு பூஜை இம்மாதம் ஆவணி மாதம் பௌர்ணமி தினமான இன்று சாய்பாபாவிற்கு காலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு சத்யநாராயணா திருவிளக்கு பூஜை மற்றும் தன ஆகர்சன சங்கல்பம் மற்றும் சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் பிலிப்ஸ் ஷெர்லின், உறுப்பினர்கள் சுடலைமணி, சுந்தரம், சங்கர், சுந்தர்ராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் தங்கலட்சுமியே நமக. லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வஜீவ பிராணிகள் உன் வசமான போல் எங்கள் குடும்பம் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாகா. ஹரி கிரீம் சௌலட்சுமியே நமக.
ஓகையாண்ட கருணை வந்தால் வாழ்க, ஆகமமாய் நின்று அடிப்பான் வாழ்க, ஏகம் அநேகம் தாண்ட வெண்ணடி வெல்க, ஈசனடி போற்றி, இயற்கையடி போற்றி, தேவனடி போற்றி, ஆறார் இன்பம் அருளும் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து. அறுமுக வாழ்க வெப்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செங்குழல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தங்கள் வாழ்க, நன்மொழி அறங்கள் ஓங்குக, நற்றமிழ் வேலும் வெல்க, வேண்டியுள் சைவ நீதி விளங்குக.